நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு பாக்ஸ் கட்டிங்கில் உள்ள செயின். தாலி செயினுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செயின் வந்து 6 மந்த் கேரண்டியோடு நம்மக்கிட்ட வருது. வெறும் 200 மட்டும்தான். சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம வந்து கொரியர் அனுப்பி வைப்போம். அப்புறம் முறுக்கு செயின், இதோட ப்ரைஸும் 200 தான். ஷாப்ஸில் கடையிலலாம் இதோட விலை வந்து 450 500 சொல்கிற செயின் வந்து நம்மக்கிட்ட வெறும் 200 மட்டும்தான். ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த செயினோட விலையும் 200 மட்டும்தான். யாருக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. எந்த ஊருக்குனாலும் நம்ம கொரியர் அனுப்பி வைப்போம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அனுப்பி வைக்கலாம். சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது ஒரு கோதுமை கட்டிங்கில் உள்ள செயின், கோதுமை செயின் சொல்லுவாங்க. 200 வரும். இந்த செயினும் 200. நல்லா லாங்காக வர செயின், தாலி செயினுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது கோதுமை செயின் 200 வரும். கேமராவில் குவாலிட்டி எப்படி தெரியுதுன்னு தெரியலை, ஆனால் செயின் எல்லாமே நல்ல குவாலிட்டியான செயின். சிதம்பரம் covering, லோக்கலில் உள்ள covering கிடையாது. 6 மந்த் கேரண்டி வரும். இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி கோதுமை செயின்லாம். 2 வடம் செயின் சொல்லுவாங்க. நல்லா லாங்காக வரும். இது வந்து நம்மக்கிட்ட 400 வரும். இந்த 2 வடம் செயின் வந்து நம்மக்கிட்ட 400 வரும். 6 மந்த் கேரண்டி உண்டு. ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க.
இது கொடி மாடல் செயின். இந்த சம்மர் சீசனுக்கெலாம் வந்து சில பேர் வந்து கழுத்தை அரிக்கும், இல்லை செயின் வந்து குத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கொடி மாடல் செயின் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. கேரண்டியோடு வர செயின். இதுவும் 200 மட்டும்தான் நம்மக்கிட்ட. எல்லாத்துக்குமே கேரண்டி உண்டு. இது பாலில் வந்து ஸ்டோன் வச்சது. 6 மந்த் கேரண்டியோட வர செயின். எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட கேரண்டி உண்டு. இந்த செயின் வந்து 350 வரும் நம்மக்கிட்ட. கடையில் வந்து இந்த செயின் வந்து 6 மந்த், அதாவது 650 வர செயின் தான் நம்மக்கிட்ட வந்து 350. சிதம்பரம் covering தான் நம்ம சேல் பண்ணுறோம். அதனால் நல்ல குவாலிட்டி உள்ளது. ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் 350 மட்டும்தான். இது வந்து லோட்டஸ் செயின். லோட்டஸ் செயின் வந்து கடையிலலாம் வந்து 650 வரும். 550 இல்லை 650 மட்டும்தான். நம்மக்கிட்ட 350க்கே லோட்டஸ் செயின் அவைலபிளாக இருக்குது. நல்ல கேரண்டியோடு வர செயின் தான். ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. லோட்டஸ் செயின் வேணும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணாலும் சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் சரி, நம்ம வந்து உடனே ரீப்ளை பண்ணுவோம். சிங்கிள் பீஸ்னாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட வந்து டெலிவரி உண்டு. சிஓடி கிடையாது. பாருங்கள், லோட்டஸ் செயின் நம்மக்கிட்ட வெறும் 350 மட்டும்தான். நல்லா லாங்காக வர செயின். அதே மாதிரிக்கா நம்மக்கிட்ட வந்து காது மாட்டல் ஏர் செயின் அதான் அவைலபிளாக இருக்குது. இதோட விலை வெறும் 50 மட்டும்தான். வெறும் 50 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க.
பட்டை டைப் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு டைம் நம்மக்கிட்ட வாங்கி பாருங்கள். வாங்கினவங்க வந்து அதிகமாக நம்மக்கிட்ட வாங்கினவங்க வந்து சென்னையிலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.